ஆசிய கோப்பை தொடர் தற்போது தொடங்கி பரபரப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ரசிகர்களின் மத்தியில் அதிகமாக இருந்தது. அதற்கு காரணம், சமீபத்தில்தான் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே சிறிய போர் ஒன்று நடைபெற்றது. இந்த போருக்கு பிறகு நடைபெறும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி என்றால் அது இந்த ஆசிய கோப்பை தொடரில் நடைபெறும் போட்டிகள்தான். இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் இரண்டு போட்டிகளில் விளையாடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று, குரூப் சுற்றில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் ஒரு போட்டியில் மோதும். அதேபோல செமிஃபைனலில் பாகிஸ்தான் அணி பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற ஏதேனும் ஒரு அணியை வீழ்த்திவிட்டால் இறுதிப் போட்டியிலும் இந்திய அணியோடு பாகிஸ்தான் அணி மோதும் வாய்ப்பு உருவாகும். ஆகவே இந்த ஆசிய கோப்பை தொடரில் இரண்டு போட்டிகளில் இந்திய அணியோடு மோதும் வாய்ப்பு பாகிஸ்தான் அணிக்கு இருக்கிறது. ஆகவேதான் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பும் இந்தியா பாகிஸ்தான் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக இருந்தது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்தியா பாகிஸ்தான் அணிகளை தவிர்த்து பார்த்தால் மற்ற அணிகள் அனைத்துமே கத்துக்குட்டி அணிகள்தான். ஆகவே அத்தகைய அணிகளுக்கு எதிராக இந்திய அணி மோதும்போது அந்த போட்டிகள் அனைத்தும் அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கப் போவதில்லை. அதற்கு உதாரணம்தான் சமீபத்தில் நடைபெற்ற இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி விளையாடிய முதல் போட்டி. இந்த போட்டியில் இந்திய அணியும் ஐக்கிய அரபு அணியும் மோதியிருந்தது. அப்படி மோதிய இந்த போட்டியில் இந்திய அணி வெறும் நான்கு ஓவரில் வெற்றி பெற்றது. அந்தளவுக்கு இந்திய அணிக்கு துளி கூட தகுதியில்லாத எதிரணியாகத்தான் இந்த ஐக்கிய அரபு அணி விளையாடியது. அதே சமயம் பாகிஸ்தான் அணியும் கூட மற்ற அணிகளை அப்படித்தான் எளிதாக வீழ்த்தும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் நடைபெற்ற போட்டி என்பது பாகிஸ்தான் அணி மீதான நம்பிக்கையை இழக்க வைத்துவிட்டது. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி பாகிஸ்தான் அணி தனது முதல் போட்டியில் ஓமன் அணியை எதிர்கொண்டது. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி கடுமையாக திணறியது. அதனால் இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து வெறும் நூற்றி அறுபது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது பாகிஸ்தான் அணி. மேலும் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணிதான் வெற்றி பெற்றது. ஆனால் இந்த வெற்றி என்பது உண்மையாகவே பாகிஸ்தான் அணிக்கு மிகப்பெரிய தோல்வி என்றுதான் கூற வேண்டும். அதற்கு காரணம், மிக மிக கத்துக்குட்டி அணியாக திகழும் ஓமன் அணிக்கு எதிராக இருபது ஓவர்களில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி ஏழு விக்கெட்டுகளை இழந்து வெறும் நூற்றி அறுபது ரன்களை மட்டுமே தான் எடுத்திருந்தது.
நல்ல வேளையாக பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில், அதாவது இப்போது இருக்கும் இந்த பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் பந்து வீச்சில் மிகவும் பலமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியால் வெற்றி பெறவும் முடிந்தது. ஒருவேளை பந்து வீச்சிலும் ஓரளவுக்கு சொதப்பியிருந்தால் இந்த போட்டியில் ஓமன் அணிக்கு எதிராக பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக தோல்வியை தழுவியிருக்கும். அதுவும் இப்போது இருக்கும் இந்த பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் பேட்டிங்கில் படு மோசமாக சொதப்பி வருகிறது. அதற்கு ஒரு உதாரணம்தான் நேற்று நடைபெற்ற இந்த ஓமன் அணிக்கு எதிரான இந்த ஒரு மேட்ச். இதில் பாகிஸ்தான் அணி முதல் பத்து ஓவர்களுக்கே கிட்டத்தட்ட எண்பது ரன்களை எடுக்க திணறியது. ஆனால் இந்திய அணியை பொறுத்தவரையில் ஐக்கிய அரபு அணிக்கு எதிராக விளையாடிய போட்டியில் வெறும் நான்கு ஓவர்களிலேயே அறுபது ரன்களை எளிதாக தொட்டுவிட்டது. அதுவும் ஐக்கிய அரபு அணியை விட ஓமன் அணி திறமை குறைவான அணியாகும். அப்படி இருக்கும்போது ஐக்கிய அரபு அணியிடமே இந்திய அணி பேட்டிங்கில் அந்த அடி அடிக்கும்போது ஓமன் அணியை பாகிஸ்தான் அணி இன்னும் அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருக்க வேண்டும். மேலும் இதே ஓமன் அணியோடு இந்திய அணி மோதும்போது இந்திய அணி ஒருவேளை முதலில் பேட்டிங் செய்ய நேர்ந்தால் கண்டிப்பாக இருநூறு ரன்களை எளிதாக கடந்துவிடும். ஆகவே இப்போது இருக்கும் இந்த ஒரு பாகிஸ்தான் அணியை பார்க்கும்போது பேட்டிங்கில் மிகவும் பலவீனமாக இருக்கிறது. இதனால் பாகிஸ்தான் அணி இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்த சுற்றிலிருந்தே அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுமா என்பதே கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது.